எல்லாருக்கும் ஒரு அன்பான வணக்கங்களுடன் உங்கள் சேலம் RJ குட்டி பிரகாஷ். சேலம் A to Z நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் முன்கூட்டியே தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி இன்னும் ஒரு சில தினங்கள் தான் இருக்கிற நேரத்தில் எல்லாருமே சேஃப்டியாக தீபாவளி கொண்டாடுங்க. சேலம் A to Z சார்பாக கேட்டுக்கிறோம். இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் தெரிந்த இடம். காந்தி தாத்தாவை பார்த்தாலே தெரியும் காந்தி தாத்தா எங்கே இருக்கிறாருன்னு. கடற்கரை பக்கம். அந்த கடற்கரை எங்கே இருக்கு அப்படின்னா நம்ம பாண்டிச்சேரியில் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட பாண்டிச்சேரியில் தான் இருக்கும். திடீரென்று ஒரு அழைப்பு, ரங்கசாமி ஐயா அவர்களை சந்திக்க சொல்லி. யார் இந்த அவர்கள்னு கேட்கலாம் எல்லாருமே. மாண்புமிகு புதுவை மாநில முதல்வரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு சேலம் A to Z தொலைக்காட்சிக்கு வாய்ப்பு கிடைச்சது. தம்பி, பொதுவாக நிறையா விஷயங்கள் நீங்கள் சமூகத்துல எல்லாம் குரல் கொடுத்துட்டு இருக்கீங்க, நிறையா பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நேரடியாக அழைத்து சென்று வாழ்த்து பெற்று வந்த தருணங்கள்லாம் ரொம்ப அருமையாக இருந்தது. சரி, அந்த வாழ்த்துக்களோடய நம்ம நின்றக்கூடாது அப்படிங்கும்போது ஏதாவது தொடர்ச்சியாக நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு நம்ம அழகா வந்திருக்கிற இடம் தான் எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரி அப்படின்னால எல்லாருக்குமே சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ஞாபகம் வருவது என்னன்னா, ரொம்ப ஜாலியா இருக்கிற இடம் பாண்டிச்சேரி அப்படிம்பாங்க. ரொம்ப அட்டகாசமான இடம், ரொம்ப அற்புதமான இடம், ரொம்ப அழகான இடம். எல்லாருமே இங்க வந்து அவங்கவுங்க வாழ்க்கைக்காக வராங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையை ரசிப்பதற்காக வருகிறாங்க, வாழ்க்கையை ருசிப்பதற்காக வருகிறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஜாலியா வருவாங்க. அந்த கடல்ல திடீர்னு சுனாமி வரலாம், திடீர்னு புயல் வரலாம். ஆனா அந்த கடல் அலைகள் மட்டும் ஓயறதே இல்லை. அது மாதிரிதான் மனிதர்கள் வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்தாலும் ஓயறதே இல்லைங்கிற மாதிரி ஒரு அருமையான ஒரு முன்னெடுப்பை தொடங்கி வச்சிருக்கிறாரு அப்படின்னா நம்ம புதுவை மாநில முதல்வர் ரங்கசாமி ஐயா. தம்பி, நீங்க தொடர்ச்சியா எல்லாமே பண்றீங்க, மக்களுக்காக நடுநிலையா கொடுக்குறீங்க, தொடர்ச்சியா ஏதாவது வந்து நீங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாழ்த்தினாரு. அப்ப எனக்கு தோணுச்சு அப்படின்னு என்னன்னா, பொதுவா எல்லாருமே உதவிகள் செய்யறாங்க, எல்லாருக்காகவும் பண்றாங்க. அதை சில பேர் பதிவு பண்றாங்க, சில பேர் பதிவு பண்றது இல்லை விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியா உங்களுக்காக நல்ல நல்ல உதவிகளை செய்வதற்காக காத்திருக்கிறோம் இனி வரக்கூடிய காலங்களை. அதற்கான ஒரு தொடக்கமா இந்த கடல் அலையை எடுத்துக்கிட்டு ரங்கசாமி ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிட்டு, சேலம் A to Z நேயர்கள் புதுவிதமான காணொலிகளை, பலவிதமான காணொலிகளை நகைச்சுவையாகவும் இன்னும் மறைமுகமாகவும் இன்னும் நிறைய விஷயங்களை தொடர்ந்து பார்த்துட்டு இருப்பீங்க.